Vithaigal Iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். சமீப காலமா அரசியல் நடக்கிற பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம கூட பேசுறதுக்காக விதைகள் இயக்கம் அட்மின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மதி. நலமா இருக்க மதி.
சூப்பர். இப்போ ரீசெண்டா ஒரு இஷ்யூ வெளில வந்திருக்கு. என்ன அப்படின்னா, கரிகாலன் என்னும் கிருபாகரனை வந்து ரிப்போர்ட்டிங் டீம்ல இருந்து நீக்கியிருக்காங்களாம். ரிப்போர்ட்டர்ஸ்க்கான ஒரு குழு இருக்கும்ல, அதுல வந்து நீக்கியிருக்கிறதா பேசப்பட்டிருக்கு. முதல்ல அவர் எப்படி உள்ள வந்தாரு?
இல்ல அதான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து அந்த கரிகாலன் என்கிற கிருபாகரன் வந்து நீக்கப்பட்டிருக்காரு. முதல்ல இந்த பெயரே சர்ச்சைகள் தான்.
ம்
இப்போ தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிராதவர்கள்லாம் தூய தமிழை பேசுவாங்க.
ம் ஓகே.
எவனுக்கெல்லாம் தாய்மொழி தமிழா இல்லையோ அவன்லாம் தூய தமிழ் பேர் வச்சுப்பானுங்க. அது அந்த ஒரு கபட வேடம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒரு டூப்பு ஆளு தான் நம்ம இந்த கரிகாலன்றவர். இந்த கரிகாலனுக்காக எவன்லாண்டா பொங்குறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுக தூக்கி போடுற அந்த இரநூறு ரூபாயை பொறுக்கிக்கிட்டு குலைக்கிறானுங்கள திமுகவுக்கு ஆதரவா, அந்த கும்பல் அத்தனை பேரும் இன்னைக்கு பொங்கிட்டு இருக்காங்க.
ம்
எதற்காக சென்னை பிரஸ் கிளப்ல இருந்து இவனை நீக்கினீங்க, யாரு இந்த கரிகாலனை எதற்காக நீக்கினீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் குலைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க கிட்ட நாம கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னாக்க, இவனை எப்படா அதுக்குள்ள சேர்த்தீங்க அப்படின்ற ஒரே கேள்வி தான் நாங்க கேட்கிற கேள்வி.
சேர்த்தீங்க
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சென்னை பத்திரிகையாளர் மன்றமாக இருக்கட்டும் அல்லது வேற எங்க வந்து பிரஸ் கிளப் இருந்தாலும் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்களை இவங்க ஒரு பத்திரிகையாளராகவே மதிப்பது கிடையாது.
இல்ல, அது எப்படி மதிக்க முடியும்? யூடியூப் சேனல் வச்சிருந்தா யூடியூப் சேனல் தான் வச்சிருக்க முடியும். பத்திரிகையாளர் கூட எப்படி கம்பேர் பண்ண முடியும்னு ஒரு இது இருக்குல்ல.
ஆனா இந்த சமூகத்துல இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டாலும் பத்திரிகையாளர்கள் செய்யக்கூடிய பணிகளை விட நம்மள மாதிரி யூடியூபர் செய்யக்கூடிய பணிகள் தான் அதிகம்.
ம்
அவங்க ஊழலை வெளிக்கொண்டு வரதை விட நாம வெளிக்கொண்டு வரக்கூடிய ஊழல் அதிகம். அவங்க ஆளும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து பேசுறதை விட நாம ஆளும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து பேசி சிறை போறது அதிகம்.
ம்
யூடியூபர்ஸ் மேலதான் அதிக வழக்குகள். இந்த பத்திரிகையாளர்களை விட யாரு மேலடா அதிக வழக்குகள் இந்த அரசுகள் போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க யூடியூபர்ஸ் மேலதான் போட்டிருக்கு.
யூடியூபர்ஸ் மேலதான்.
அப்ப யார் உண்மையான பத்திரிகையாளர்கள்?
ம்
மக்களுக்காக எவன் ஒருவன் குரல் கொடுக்கிறானோ, அதிகார வர்க்கத்திற்கு எதிரான அவருடைய அடக்குமுறைகளை யார் வெளிக்கொண்டு வரானோ அவன் தான் பத்திரிகையாளர்.
ம்
இப்ப நாம செய்யக்கூடிய வேலையை கூட இந்த முதன்மை ஊடகங்களா இருக்கட்டும், காணொலி ஊடகங்களா இருக்கட்டும், அச்சு ஊடகங்களா இருக்கட்டும், இவங்க ஏன் வெளியே கொண்டு வரதில்ல? அப்ப யார் உண்மையான பத்திரிகையாளர்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அது ஒரு குரூப்பு டூப்பு. அந்த டூப்பு குரூப்ல இருந்து ஒருத்தனை கழட்டி விட்டுருக்காங்க.
ம்
அவங்க யூடியூபர்ஸை பத்திரிகையாளராக ஏற்றுக்கொள்வது கிடையாது. நாம எங்கேயாவது மைக்கு போட போனோம்னா, நீ யூடியூபர் தானே போ, இது பத்திரிகையாளர்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு யூடியூபரை மதிக்கிறதே கிடையாது.
ம் ஓகே.
அப்போ இந்த கரிகாலனை எப்படி நீ முதல்ல உள்ள சேர்த்த? நீக்கணும் நீக்கும் போதுதான் எங்களுக்கே தெரியுது இவன் அந்த பத்திரிகையாளர் கிளப்ல இருக்கிறான்னு சொல்லிட்டு. அப்ப இவனை எப்படி நான் சேர்த்தீங்கன்னு கேட்க எவனும் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
ம்
அப்போ இது எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திமுகவுக்காக எவனெல்லாம் ஜால்ரா அடித்து எவனெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக முட்டு கொடுத்து பேசினானோ அவனுங்களெல்லாம் கொண்டு போயிட்டு பத்திரிகையாளர் என்ற பேர்ல அந்த பிரஸ் கிளப்ல கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க.
ஓகே.
அவங்க எல்லாம் ஓட்டு போட்டுதான் இன்றைக்கு அந்த சென்னை பிரஸ் கிளப் வந்து திமுகவினுடைய ஒரு கைப்பாகையாக உருவெடுத்திருக்கிறது. முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறோம் தான். இதுல இந்த கரிகாலனுக்கு ஆதரவாக யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்கனாக்கா அந்த தேரடி இந்திரகுமார், மில்டனு, யூடியூப் புரூட்டஸ் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவாலய நாய்கள் கொஞ்சம் வெறி நாய்கள் கொஞ்சம் இருக்குது.
ம் யூடியூப் ரூட்டர்ஸ்லாம் கத்திட்டு இருந்தாரு பாவம் நேத்துலாம்.
ஆமா, அந்த அறிவாலய வெறி நாய்கள்லாம் இவனுக்கு ஆதரவா பேசுறது. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரே குரூப். இவங்க எல்லாம் என்னடா குரூப் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இவங்க வந்து தமிழ்நாடு டிஜிட்டல் மீடியா சங்கம்னு ஒண்ணு இவங்க ஆரம்பிச்சானுங்கல்ல, அந்த சங்கத்தோடைய உறுப்பினர் என்னடா, பைலா என்னடா, யாரா பொதுச் செயலாளர், யாரோட உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர் யாரு, பொதுக்குழு உறுப்பினர் கேட்டா இவன் வாயை திறக்க மாட்டான்.
ம். ம்.
இந்த கேங்கு தான் அப்படியே உள்ள அங்கேயும் இருக்குது.
ஓகே.
இன்னும் எத்தனை பேரெல்லாம் இவனுங்க சேர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த திமுக காரனுங்க அவ்வளவு அழுத்தம் அந்த பிரஸ் கிளப்புக்கு கொடுத்து இந்த யூடியூபர்ஸ்லாம் கொண்டு போய் உள்ள சேர்த்து வச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
அவனை மட்டும் சேர்க்கிற, ஏன் எங்களை சேர்க்க மாட்டேங்கிற? என்னுடைய நண்பர் ஒருத்தர் பத்திரிகைய பத்திரிகையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்ச நபர்.
ம்.
அவர் யூடியூபுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது. அவரு தொடர்ச்சியாக இந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு போய் அணுகிறாரு, என்னை சேர்த்துக்குங்க, நான் இதுக்கு முன்னாடி வந்து பத்திரிகையெல்லாம் வேலை செஞ்சிருக்கேன், என்ன சங்கத்துல சேர்த்துக்குன்னு அவர் தொடர்ச்சியா ஆறு ஏழு வருஷமா அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் கேட்டுட்டு இருக்காரு.
ஓகே.
அந்த பத்திரிகையாளர் மன்றத்துல இன்னை வரைக்கும் அவர் சேர்க்கல. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, பைலாவில இடம் இல்லப்பா யூடியூபர்ஸை சேர்க்கறதுக்கு, நீங்க ஏதாவது முதன்மை ஊடகத்துல வேலை செஞ்சிருக்கணும், அப்படி இல்லையா லோக்கல் பத்திரிகையில எங்கேயாவது நான் ஒரு ஆறு மாசம் வேலை செஞ்சதாக ஏதாவது ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்க, ஐடி கார்டு வாங்கிட்டு வாங்க,
ம். அப்படியும் இல்லைன்னா அப்படியும் இல்லைன்னா நீங்க டிஎம்கேக்கு வந்து சப்போர்ட்டரா இருந்திருக்கணும்.
ஆமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. சொன்னா அப்படின்னாக்கா நான் உங்களை வந்து பத்திரிகையாளர் மன்றத்துல சேர்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இவருக்கு வந்து அது விருப்பம் கிடையாது.
ம்.
நாம எதுக்கு போய் வேற எங்கேயோ வேலை செஞ்ச மாதிரி ஒரு ஆறு மாசம் சர்டிஃபிகேட் எடுத்து போய் கொடுன்னு சொல்லிட்டு அவர் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
ஆமா.
அப்ப இந்த கரிகாலனை மட்டும் இப்ப எப்படி சேர்த்தீங்கன்னா அவருக்கும் ஆச்சரியமா இருக்கு. அவரும் நம்ம கிட்ட சொன்ன தகவல் இதுதான்.
ம்.
எப்படிங்க இவனை மட்டும் சேர்த்தாங்க, நான் ஆறு ஏழு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பைலாவில் இடம் இல்லைன்னானுங்க. அப்ப இவனுக்கு மட்டும் எப்படி போனாங்க?
ஓகே.
அப்போ பிரஸ் கிளப் நடந்த தேர்தல் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். அந்த தேர்தலை திமுகவினர் கைப்பற்றி அந்த பிரஸ் கிளப்பை கைப்பற்றுவதற்காக அந்த தேர்தலில் ஓட்டளிக்கும் விதமாக இவர்களுடைய ஆதரவாளர்களை உள்ள நுழைச்சிருக்காங்க.
ஓகே.
அப்போ ஃப்ராடுகார பயலுக இவனுங்க ஃப்ராடு பண்ணி தான் அந்த பத்திரிகையாளர் மன்றத்தை கைப்பற்றி இருக்கானுங்க.
ம்.
இன்னைக்கு அவனுங்களுக்குள்ள இருக்க பஞ்சாயத்து வெளியில வந்துருச்சா? இந்த பஞ்சாயத்து எப்படி வெளியே வந்ததுன்னு பார்க்கணும்.
ம்.
முதல்ல எல்லாரும் கரிகாலனுக்கு முட்டு கொடுத்துருக்காங்களே, இவங்கெல்லாம் கரிகாலனுடைய சப்போர்ட்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க.
ம், ம்.
தேரடி இந்திரகுமார், யூடியூப் ரிசர்ஸ், மில்டனு, அப்புறம் வந்து அரண் சைடில் இருக்கக்கூடிய மகிழ்நன்னு, இவனுங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். இவனுக்கு ஒரு கேங்கு. அப்போ இவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இவனுங்க எல்லாருமே குரல் கொடுத்துக்குவானுங்க. அப்போ இவனுங்க இது பெரிய பிரச்சனையா, பெரிய பூதகாரமான பிரச்சனை, தமிழ்நாட்டிலே ஏதாவது இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை மாதிரி இதை கிளப்பி இன்னைக்கு விவாதிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுனாக்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை வருது. தாவேகாவினுடைய வழக்கறிஞரும் ஜிஎஸ் மணி பாஜகவினுடைய வழக்கறிஞர், தாவேகாவுடைய வழக்கறிஞர் அறி அறிவழகன், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு வழக்குல ஆஜராயிட்டு அந்த வழக்கு சம்பந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்புக்கு யார் கூட்டு வர்றாங்கனாக்க புதிய தலைமுறையினுடைய பத்திரிகையாளர் சுப்பையா, அவர் தான் அந்த ரெண்டு வழக்கறிஞர்களையும் கூட்டிட்டு வர்றாரு.
ஓகே.
இதுல தனித்தனி டீம் இருக்கும் மீடியாவில். இப்போ கோர்ட் பீட் எடுக்கிறதுக்காக கோர்ட்லேயே அங்கேயே பத்திரிகையாளர் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா கோர்ட்டில் நடக்கக்கூடிய அந்த வழக்கு விசாரணையை உடனடியாக செய்தியாளர்கள் அனுப்பணும், அதை கண்டினியூ ஃபாலோ பண்ணுவாங்க.
எடுக்கணும்.
இந்த இப்போ இப்போ விஜய் போய் இன்னைக்கு ஒரு வழக்கு தொடுக்கிறாரு, அந்த வழக்கு விசாரணை இன்னைக்கு நடக்குதுனாக்க அடுத்த மாசம் வாய்தா போடுவாங்கல்ல, அந்த டேட்டை அவங்க குறிச்சு வச்சுக்கிட்டு அந்த தேதியில அவங்க கரெக்டாக அந்த பத்திரிகையாளர் போயிடுவாங்க.
ம். ஓகே.
அவங்களுடைய வேலையை கோர்ட்டில் நடக்கிறத அப்படியே அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். இப்போ போலீஸ் பீட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ரிப்போர்ட் இருப்பாங்க. அவங்க வந்து சென்னை கமிஷனர் அலுவலகத்திலேயோ அல்லது டிஜிபி அலுவலகத்திலேயோ அங்கேயே இருப்பாங்க, அங்கேயே குடியிருப்பாங்க.
ஓகே, ஓகே.
அங்க ஒரு சின்ன ஒரு ரூம் கொடுத்துருவாங்க, அங்கேயே பத்திரிகையாளர்லாம் குடியிருப்பாங்க. அங்க என்ன ரிப்போர்ட் கொடுத்தாலும் எந்த வழக்கு விசாரணை வந்தாலும் அந்த காவல்துறைக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த தகவல்கள்லாம் கசியும் இல்ல, அந்த போன்ற ஆட்களால் தான் கசியும். இப்படி அங்கங்கே ஆளை போட்டு வச்சிருப்பாங்க. அப்படிதான் அந்த சுப்பையா என்ன பண்றாருனாக்க, புதிய தலைமுறையை சேர்ந்த சுப்பையா அந்த இரண்டு வழக்கறிஞர்களையும் கூட்டிட்டு வர்றாரு.
ம்.
கூட்டிட்டு வரும்போது இந்த கரிகாலன் என்ற கிருபாகரன் என்ன பண்றான்னா அந்த இடத்துல நின்றுக்கிட்டு தொடர்ச்சியாக அவங்கள தனிப்பட்ட முறையில தான் கேள்வி கேட்கிறான்.
ம். ஓகே.
இப்போ வழக்குல ஆஜராகிட்டு வராங்க, வழக்கு சம்பந்தமா தானே கேள்வி கேட்கணும்.
வழக்கு சம்பந்தமா கேள்வி கேட்கணும்.
அதை விட்டுட்டு நீங்க பாஜக வழக்கறிஞர் தானே நீங்க, உங்களுக்கும் தவெக வழக்கறிஞருக்கு என்ன சம்மந்தம், நீங்க தவெக வழக்குக்கு உள்ள வரீங்க அப்படின்னு கேட்கறான்.
ம். என்ன சம்பந்தம்?
இது கேள்வியா? வழக்கறிஞர் ரெண்டு பேரும் வழக்கறிஞர், வேற வேற கட்சியிலே இருக்கிறதால அவங்க வந்து எதிரிகள் ஒன்றும் கிடையாது.
ம்.
வழக்கறிஞர் என்ற அடிப்படையில் நண்பர்களாகவும் இருக்கலாம், தனிப்பட்ட முறையில் நண்பர்களாக இருக்கலாம். நீ வழக்கு சம்பந்தமா இல்ல கேள்வி கேட்கணும். நீங்க வந்து பாஜக வழக்கறிஞர் எதுக்கு தவெகவுக்கு ஆஜராகிறீங்க அப்படின்னு நீ கேள்வி கேட்கறல்ல, அதே நாங்க கேள்வி கேட்கிறோம். நீட்டுக்கு ஆதரவாக வாதாடினாங்கல்ல நளினி சிதம்பரம், அவர் யாரு?
ம்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் ஏங்க நீட்டுக்கு ஆதரவாக வாதாடுறாரு? நீட்டுக்கு எதிரானதாக தான் திமுக குரல் கொடுக்குது. அப்ப நீட்டுக்கு ஆதரவாக எதற்காக நளினி சிதம்பரம் வந்து ஆதரவாக வாதாடினாரு, இறுதி வரைக்கும் வாதாடினாரு?
ம்.
அப்ப இது முரண்பாடா இல்லையா? அப்போ இந்த மாதிரி கேள்வியை கேட்கும் போது அவங்க தர்ம சங்கடத்துக்கு உள்ளாவாங்க. பொதுவா வழக்கறிஞர் வந்து எல்லாருக்கெல்லாம் பேட்டி கொடுத்துட மாட்டாங்க. அவங்க விரும்புற ஒரு சேனல்ஸுக்கு தான் அவங்க பேட்டி கொடுப்பாங்க. குறிப்பா யூடியூபர்ஸ்க்குலாம் வழக்கறிஞர் வந்து கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அதாவது கோர்ட்ல இருந்தெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுவும் ஹை கோர்ட் வழக்கறிஞர்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ புதிய தலைமுறை இவர் தான் அவங்கள கூட்டிட்டு வராங்க. அப்போ நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு தர்ம சங்கடமான கேள்வி கேட்கும்போது சுப்பையா என்ன சொல்றாருனாக்க, தம்பி நான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன், வழக்குக்கு சம்மந்தம் இல்லாம கேள்வியை நீ கேட்காத, வழக்குக்கு சம்மந்தமா கேள்வி கேளு.
ம். கேள்வி.
பாஜக வழக்கறிஞர் ஏன் தவெக கூட வர நீ ஏன் கேள்வி கேட்கிற அப்படின்னு கேட்கும்போது உன்கிட்ட ஐடி கார்டு இருக்கா அப்படின்னு கேட்டப்ப நீ யாரும் உன்கிட்ட ஐடி கார்டு இருக்கான்னு கேட்கறப்போ இவர் அந்த சென்னை பிரஸ் கிளப் ஐடி கார்டை தூக்கி காட்டுறாரு இந்த கரிகாலன்.
ஓகே.
தூக்கி காட்டின உடனே அவர் வந்து அப்புறமா இவன் இந்த கரிகாலன் என்ன வளைச்சு திரும்ப கேட்கறானாக்க உங்ககிட்ட ஐடி கார்டு இருக்கான்னு.
ம்.
எப்படி இது எவ்வளவு பெரிய பொறுக்கித்தனமா கேட்கறாங்க, உங்கள்கிட்ட ஐடி கார்டு இருக்கான்னு. அவரு மூத்த பத்திரிகையாளர், கிட்டத்தட்ட இருபது வருஷமா பிரஸ் கிளப்ல மெம்பரா இருக்கிறாரு.
ம். ம். ம்.
இவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் திமுக போட்ட பிச்சையால திமுக கொண்டு போய் சேர்த்து விட்டதால இவன் போய் சேர்றான். அதுல யூடியூபர்ஸை சேர்க்கவே மாட்டாங்க, இவனே ஃப்ராடு பண்ணி தான் அதுக்குள்ள போயிருக்கிறான். ஃப்ராடு பண்ணி உள்ள போயிட்டு இவன் போய் அவருக்கே கேள்வி கேட்கிறார். வயதுல மூத்தவர், இருபது வருடமாக அந்த பத்திரிகை மன்றத்தில் இருக்கிறவர், அவரை பார்த்து உங்ககிட்ட ஐடி கார்டு இருக்கான்னு தெனாவட்டா கேட்கறான்.
ம்.
அப்போ அங்க இருக்கிறத கூட பத்திரிகையாளர் டென்ஷன் ஆகிட்டு அவனை துரத்தி விட்டாங்க. அப்போ சென்னை பத்திரிகையாளர் அந்த மன்றம் இருக்குல்ல, அதனுடைய பொதுக்குழு வந்து நடக்குது. அந்த பொதுக்குழு வந்து எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியில வந்து நடக்குது. அந்த பொதுக்குழுல அறுபதற்கும் மேற்பட்ட அந்த பத்திரிகையாளர் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இந்த கரிகாலனை நீக்கிறாங்க.
ஓகே.
இவங்க வந்து முறைகேடா வந்து கேள்வி கேட்கறான், தப்பு தப்பா கேள்வி கேட்கறான், சீனியர்ஸை மதிக்காம தெனாவட்டா பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நீக்கிறாங்க. அதே பொதுக்குழுல அந்த தேரடி இந்திரகுமார் என்ற பொறுக்கி பையனும் உள்ள போயிருக்கிறான். இவனுக்கு பொதுக்குழு அங்க என்ன வேலை? இவன் பதிவு போடுறான், பொதுக்குழு நாங்க போயிருந்தோம், நான் எங்களெல்லாம் பத்திரிகையாளர் யார் பத்திரிகையாளர்னு கேட்டது, நாங்களாம் பத்திரிகையாளர்லாம் இவன் கேள்வி கேட்டது என்ன ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் அடிக்க வராங்க அப்படின்னு இந்த தேரடி இந்திரகுமார் பதிவு போடுறான்.
ம். ம்.
தேரடி இந்திரகுமார் இதுக்கு முன்னாடி எந்த பத்திரிகையில வேலை செஞ்சான்?
ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கூட இதுக்கு முன்னாடி சன் டிவிலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில்.
ம்.
அவரு கூட சேர்த்தவங்களோட இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளராக இருந்தாருப்பா அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். இந்த தேரடி இந்திரகுமாரா இருக்கட்டும், இந்த கரிகாலனா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி எந்த மீடியாவில் இவனுக்கு ஒர்க் பண்ணானுங்க? யூடியூப்பை தவிர்த்து எந்த மீடியாவில் ஒர்க் பண்ணானுங்க? அப்ப இவன் எப்படி அந்த பொதுக்குழு உறுப்பினராக போனான்? இப்ப தெரியுதுங்களா அந்த திமுக ரோலு? இந்த திமுக திருட்டுத்தனம் பண்ணி அத்தனை இவங்களோட யூடியூபர்ஸ் அத்தனை பேர் உள்ள தோர்த்து விட்டுருச்சு. எதுக்காக இவனுங்களை அங்க உள்ள அனுப்பி விட்டுச்சுனாக்க, இவனுங்க ஏதாவது விவாதத்துக்கு போனாக்க யூடியூபர்ஸ்னு போட முடியுமா? கீழே போட்டா நல்லா இருக்காது.
முடியாது.
அப்ப பத்திரிகையாளர் இந்திரகுமார், பத்திரிகையாளர் கரிகாலன் அப்படி போடணும்ல.
ம்.
அதுக்காக மட்டுமல்லாமல் அந்த பத்திரிகையாளர்களுக்கு, மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் அரசினுடைய சலுகைகள் வழங்கப்படும், பென்ஷன் மாதிரி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க, ஓய்வூதியம் மாதிரி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்களுக்கு, மூத்த பத்திரிகையாளர்களுக்கு, வயதான பத்திரிகையாளர்களுக்கு, ஏழ்மை பத்திரிகை ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கு அரசு சார்பில் வீடு ஒதுக்கப்படும்லாம் கடந்த காலங்களில் அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இப்போதைக்கு அந்த அறிவிப்பு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
ம், ம். ஓகே.
அப்போ இவனுங்களை திருட்டுத்தனமா உள்ள நுழைப்பதன் மூலமாக அந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் சார்பாக இவனுங்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுக்கலாம் அப்படின்னு அந்த அரசு நினைக்குதோன்ற கேள்வி நம்மளுக்கு எழும்புது.
ம்.
அப்போ இவனுங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது பத்திரிகையாளர் மன்றத்துக்கும்.
கண்டிப்பா.
ஆனா இவனுங்க அத்தனை பேரும் எப்படி பத்திரிகையாளர் மன்றத்துக்குள்ள இருக்கானுங்க? அது எப்படி திமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்க மட்டும் அந்த பத்திரிகையாளர் பிரஸ் கிளப்ல போய் சேர முடியுது? அப்ப அவங்கள சேர்த்தது யாரு?
ம்.
ஏற்கனவே அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடிய சஃபீர் அகமதாக இருக்கட்டும், அப்புறம் சுரேஷ் வேதநாயகமா இருக்கட்டும், அத்தனை பேருமே திமுகவினுடைய ஆட்கள் தான். பத்திரிகையாளர் மன்றத்தையே அவங்க தான் கைப்பற்றி வச்சிருக்கிறானுங்க. அப்போ இந்த யூடியூபர்ஸ் எல்லாத்தையும், அதாவது திமுகவுக்கு ஆதரவாக பேசுற அத்தனை யூடியூபர்ஸும் கொண்டு போய் அதுல சேர்த்து வச்சிருக்கிறானுங்க.
ஓகே.
அப்போ நீங்க நீக்கிறது இன்னைக்கு வந்து ஏன் நீக்கிறீங்க, இது செல்லாது அப்படின்னு இன்னைக்கு குரல் கொடுக்குறானுங்களே இந்த பொறுக்கி பயலுங்க. இந்த பொறுக்கி பயல்கள்லாம் அவனை எப்படா சேர்த்தீங்க, எந்த பைலாவின் அடிப்படையில சேர்த்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டானுங்க.
ம், ம்.
அது மட்டும் இல்லாம இவனுக்கு வந்து நாங்க வந்து ஒரு மூவாயிரம் விண்ணப்பங்கள் வந்து வெளியிட்டோம். அதாவது இந்த யூடியூபர்ஸ், டிஜிட்டல் யூடியூபர்ஸ்லாம் சேர்க்கறதுக்காக ஒரு மூவாயிரம் விண்ணப்பங்களை வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம், ஆன்லைன்ல வந்து வெளியிட்டிருந்தோம். அதன் மூலமாக தான் இவங்க வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்றானுங்க சில பேர்.
ம்.
அவனுங்கள்ட்ட நாம கேட்குறோம், நாம இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே.
ம்.
அந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்திருந்தா நாமளும் ஃபில் பண்ணி கொடுத்து நாமளும் சென்னை பிரஸ் கிளப்ல போய் சேர்ந்துருப்போம்ல.
நாங்களும் ரொம்ப வருஷமா இந்த யூடியூப்ல தாங்க இருக்கோம்.
ஆ அதான் நாங்களும் இங்கே இங்கே தான் இருக்கோம். நம்மளும் அஞ்சு ஆறு வருஷமா யூடியூப் சேனல் நடத்திட்டு வரோம். எங்களுக்கு தெரியா இந்த மாதிரி மூவாயிரம் விண்ணப்பம் பதிவிட்டுன்னு? அப்போ மூவாயிரம் திமுக கொத்தடிமைகளை உள்ள நீ நுழைச்சிருக்கியா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதுல. அப்போ முழுக்க முழுக்க அந்த கரிகாலன்ற கிருபாகரன் வன்மமான நோக்கோடு, வன்மமான எண்ணத்தோடு வரக்கூடியவர்கள இவரது என்னமோ பெரிய அறிவாளி, நான் அப்படி ஏதாவது அசிங்கமா வருது, இவர் என்னமோ பெரிய அறிவாளி மாதிரியும் மற்றவங்களாம் அறிவே இல்லாத மாதிரியும் கிறுக்குத்தனமா போய் கேள்வி கேட்கறது. அங்க போயிட்டு வழக்கு சம்பந்தமா கேள்வி கேட்டிருந்தாக்க இந்த சர்ச்சையே ஆயிருக்காது. அப்போ ஒரு வழக்கறிஞர் ஒரு கெஸ்ட்டை வந்து கூட்டிட்டு வராங்க, நீ உள்ள புகுந்து சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்கறனாக்க அவர் அப்பவும் சொல்றாரு, தம்பி நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், இந்த மாதிரி தேவையில்லாத கேள்வி கேட்காத, வழக்கு சம்பந்தமான கேள்விகள்னு அவர் சொல்றாரு.
ம்.
அதை விட்டுட்டு இவன் சம்மந்தம் இல்லாம கிறுக்குத்தனமான கேள்வி கேட்டது மூலமாக அங்க வரவங்க என்ன, நீ கூப்பிட்டுதான் நான் வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருப்பேன், இவனெல்லாம் ஏன் உள்ள விட்டுறான், அவன் அவரு கேட்க மாட்டாங்க, நாலு மணி கூப்பிட்டா வருவாங்களா, வர மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி கிறுக்குத்தனமான கேள்விகளை கேட்டதால் தான் அவன் பத்திரிகையாளர் மன்றம் என்ன பண்ணிருந்தாங்க, அவனை தீர்மானம் இயற்றி வெளியேற்றிருக்கு. சும்மா வெளியேற்றல, அறுபது பேருடைய ஒப்புதலோடு தான் அவனை வெளியேற்றி இருக்கிறாங்க.
ம், ம்.
எங்களுக்கு ஒரே ஒரு டவுட் தான் கிளியர் பண்ணணும், இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஒரே ஒரு டவுட் தான் கிளியர் பண்ணணும். எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்லாம் சேர்க்க மாட்டேன்னு சொன்ன நீங்க கரிகாலனுக்கும் தேரடி இந்திரகுமாரியும் எப்படி நீங்க உள்ள சேர்த்தீங்க?
ம்.
அதுக்கு ஒண்ணுக்கு மட்டும் எங்களுக்கு வந்து விடை கிடைக்கணும். இது திமுகவினுடைய அப்பட்டமான சதி. பத்திரிகையாளர்களை முழுக்க இவருடைய ஆட்களை உள்ள இறக்கி விடக்கூடிய வேலைகளை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த திமுக வந்து நடத்துனது. அது என்னன்னாக்க, திமுகவினுடைய கொத்தடிமைகள் இருக்காங்கல்ல தமிழ்நாடு முழுக்க, அதுல நல்லா ஓவரா குலைக்கிறவனுங்கெல்லாம் பேமெண்ட்டை கொடுத்து அவனுங்களை பத்திரிகையாளர் ரேஞ்சுக்கு வளர்த்து விட்டு இந்த ஊடகங்களுக்குள்ள அவனுங்களை கொண்டு போய் திணிக்கணும்.
ம்.
அப்படி திணிப்பதன் மூலமாக அவங்க எதிர்காலத்துல இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல திமுகவுக்கு ஆதரவாக, உதயநிதிக்கு ஆதரவாகவும் இன்பநிதிக்கு ஆதரவாகவும் அவங்க தொடர்ச்சியாக ஊடகத்துல களமாடுவாங்க. அதற்காகவும் இந்த அரசு பணத்தை இவங்க வந்து மக்கள் பணத்தை வரி பணத்தை இவங்க செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திமுகவுடைய புதிய ஊடக கொத்தடிமைகளை உருவாக்குவதற்கு மதி. இதுதான் அந்த முழுமையாக நடந்த சம்பவம்.
ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஆளுநருக்கு வந்து மசோதாவை கிடப்புல போடுறதுக்கு நிறுத்தி வைக்கிறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை. இதெல்லாம் வந்து கொடுத்ததே திமுக தான். திமுகல தான் வந்துட்டு இப்போ வந்து ஆளுநர் வந்து இந்த டெசிஷன்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க.
இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது, ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு. அதுல வந்து நாங்க போடுற மசோதாக்கள் எல்லாத்தையுமே ஆளுநர் வந்து கிடப்புல போடுறாரு.
ம்.
அவர் வந்து ஒன்று ரிஜெக்ட் பண்ணணும், இல்லைனாக்க அதுக்கு வந்து அனுமதி அளிக்கணும், இல்லைனாக்க மேல குடியரசுத் தலைவருக்கு அதை அனுப்பணும். இவர் எதுவுமே பண்ணாம இவர் கிடப்புல போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குனாக்க, ஆளுநர் வந்து இந்த மாதிரி கிடப்பில் போடுவதற்கு அதிகாரம் இல்லை, அப்படி ஒருவேளை கிடப்புல போட்டாங்கனாக்க நாங்கள் மறு ஆய்வு செய்வது நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
ம்.
மிக சிறப்பான தீர்ப்பு தான். ஆளுநர் வந்து இந்த மாதிரி கிள கிடப்புல போடக்கூடாது, ஒன்று அனுமதி அளிக்கணும், இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்.
ம்.
கிடப்புல போடுறது என்பது மக்கள் நலத்திட்டங்களை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கும். நாளைக்கு அதிமுகவே ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா கூட, ஒருவேளை காங்கிரஸ் மத்திய அரசுல இருந்தாக்கா ஆளுநர்கள் இதே வேலையை செய்வாங்கல்ல, அப்போ மாநிலத்தினுடைய அந்த நலத்திட்ட உதவியெல்லாம் பாதிக்கப்படுவதில்லை என்ற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனால் இதை வந்து இந்த கருணாநிதி கும்பல் சொல்வதுதான் நமக்கு வந்து இன்னும் வேதனையாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த கேபிள் டிவி தொடர்பாக ஒரு மசோதாவை கொண்டு வராங்க.
ம். ம்.
அந்த மசோதாவால முழுக்க முழுக்க மிகப்பெரிய பாதிப்பை அடைந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கருணாநிதி கும்பல் தான். அதாவது இவங்கள்ட்ட தான் அந்த சன் டிவி நெட்வொர்க் இருந்தது, கேபிள் டிவி நெட்வொர்க்லாம் இவங்ககிட்ட தான் இருந்துச்சு.
ஆமா.
எல்லாருமே இப்போ வரைக்கும் கூட ஊர்ல கிராமப்புறத்துல போய் கேட்டீங்கன்னாக்கா சன் டிவி கனெக்ஷன் வாங்கலையான்னு தான் கேட்பாங்க, சன் டிவி கனெக்ஷன் இல்லையான்னு தான் கேட்பாங்க.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு கேபிள் நெட்வொர்க்கை இந்த திருட்டு கருணாநிதி குடும்பம் தான் கட்டுப்படுத்தி இருந்தது தமிழ்நாடு முழுக்க. அப்போ அவர்கள் பிடியிலிருந்து அதை புடுங்கி அரசு கேபிளா மாத்தணும்ல, அதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கேபிள் டிவி மசோதாவை வந்து கொண்டு வராங்க.
ம்.
அப்போ இருந்த சுர்ஜித் சிங் பர்னாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுநர் இருக்கிறாரு. அந்த ஆளுநர் வந்து திமுகவினுடைய ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர்.
ஓகே.
அதாவது காங்கிரஸ் இருந்துச்சுங்களா மத்தியில, அவங்களுடைய ஆளுநர் வச்சுங்களேன்.
ம்.
அப்போ அந்த சுர்ஜித் சிங் பர்னாலாவை போய் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கருணாநிதியும் அவருடைய மகன் தயாநிதி மாறன் இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு அந்த ஆளுநர் போய் சந்திக்கிறாங்க.
ம்.
ஆளுநர் போய் இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்த மசோதாவை நிறைவேற்றாதீங்க, இதை கிடப்பில் போடக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு, அதனால கிடப்பில் போடுங்கன்னு போய் சொன்னது இதே கருணாநிதி கும்பல் தான்.
ம். ம்.
இவனுங்க வந்து இன்னைக்கு ஆளுநருக்கு கிடப்பில் போட அதிகாரம் இல்லைன்னு சொல்றானுங்கன்னா இது தமிழ்நாடு மக்களுக்கு ஏற்றக்கூடிய ஒரு பச்சை துரோகம் இல்ல?
இல்லைன்னு சொல்றாங்க.
எதற்கு இந்த பச்சை நாடகம்? நீ யோக்கியவனாக இருந்தா அன்னைக்கு அந்த கேபிள் டிவி மசோதாவை நிறைவேற்றுவதற்கு நீ அனுமதி அளிக்க சொல்ல வேண்டியதானே? எதற்காக அன்னைக்கு போய் நீ தடை போட்ட?
அப்போ இந்த கருணாநிதி கூட்டம் இவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகணும் அப்படின்னாக்க இவனுக்கு வந்து ஒத்துக்குவானுங்க. ஆனா இவனுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் வருதுனாக்க அதை எதிர்த்து களமாடுவானுங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு திருட்டு கும்பலிடம் தான் இந்த தமிழ்நாடு வந்து சிக்கி கிடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆளுநருக்கு எதிரான பல நடவடிக்கைகளை எடுத்தது அதிமுக அரசு தான். ஆளுநருக்கு ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு நிலை இருந்தபோது புரட்சி தமிழவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல சென்னாரெட்டிக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கை நீதிமன்றம் லைவ்ல வைக்குது, அலைவ்ல வைக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆளுநருக்கு எதிராக மாநில அரசு வழக்கு தொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கி காட்டதும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலம் தான். ஆனா இவனுக்கு வந்து ஆளுநர் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து எதிர்ப்பதற்கு இவனுக்கு துணிவு இல்லைனாக்கா ஆளுநரை போட்டு அடிக்கிறது.
ம்.
ஏன்னா ஆளுநர் தான் வெளியில வந்து வெளிப்படையாக அரசியல் பேச முடியாது, அதற்கு அரசியலமைப்பு சாசனம் அவர்களுக்கு உரிமை வழங்கல. அப்ப செத்த பாம்பு ஆளுநர் அடிச்சு நம்ம அரசியல் பண்ணலான்றதான் திமுகவுடைய நோக்கமாக இருக்குதே தவிர ஆளுநர் கிடப்புல போடக்கூடாதுன்னா ஆமா கிடப்புல போடக்கூடாது. ஆனால் அது கிடப்புல போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கான தகுதி யாருக்கு இல்ல? திமுகவுக்கு இல்லை.
திமுக இல்ல.
ஏன்னா அவனுங்க இதுக்கு முன்னாடி கேபிள் டிவி விவகாரத்துல சுர்ஜித் சிங் பர்னாலா கிட்ட போயிட்டு கிளப்புல போடணும்னு அவருடைய காலில் வந்து கெஞ்சனவனுங்க தான் இந்த கருணாநிதியும் அவருடைய மகன் தயாநிதி மாறனும்.
ம்.
அப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கக்கூடியதான், ஆளுநர் உடனடியாக முடிவு எடுக்க வேண்டும் தான். ஆனால் அதை வைத்து திமுக இங்க செய்யக்கூடிய கபட அரசியலை தான் நாம மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்.
இங்க இன்னொரு பக்கம் வந்துட்டு இப்போ கோவையில பிரதமர் வந்துட்டு போயிருக்காரு. இப்போ திடீர்னு போயிட்டு டிஎம்கே எல்லாருமே சேர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா மதி, இன்னைக்கு தான் போராட்டம் நடந்தாங்க. என்னன்னாக்க விஜய் வந்து கோயம்புத்தூர் போறாருனாக்க அந்த இடத்துக்கு பின்னாடி யார் போவார்னா உதயநிதி போவார். விஜய் மதுரைக்கு போறாருனாக்க அந்த இடத்துல ரோட் ஷோ போடுறதுக்கு உதயநிதி உடனே போவார். இவனுங்க இந்த கருணாநிதி கும்பலுடைய இதான் கருணாநிதி தனம்ன்றது. எங்கெங்கெல்லாம் இவர்களுக்கு எதிரான ஒரு பிம்பம் கட்டமைக்குதோ அங்கெல்லாம் உடனே போயிட்டு அதை சரி செய்யறதா இவனு நினைச்சிருக்காங்க. ஆனா அங்க போய் அசிங்கப்படுத்த இவனுக்கு வேலையை போச்சு. அதே மாதிரி தான் பிரதமர் மோடி அவர்கள் நேற்று வந்து இயற்கை உழவர்களுடைய ஒரு கூட்டத்துல வந்து கலந்துகிட்டாரு, ஒரு மாநாட்டுல கலந்துக்கிட்டாரு.
ம்.
அவர் கலந்துகிட்டு போன உடனே இவனுங்க என்ன பண்றானுங்கனாக்க நாங்களும் அதே இடத்துல போய் போடுறோம் பாரு, நாங்களும் அதே இடத்துல நிகழ்ச்சி நடத்துறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மோடி வந்துட்டு போன அதே ஊர்ல போயிட்டு நேற்று வந்து மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குதுன்னு சொல்லிட்டு திமுக செந்தில் பாலாஜி தலைமையில அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரையும் வர வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி ஒரு பெரிய மேடை அமைத்து ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டார்கள்.
ம். ம்.
அதுல என்ன பேசுறாங்கனாக்க சர் மூலயமாக எங்களுக்கு பாதிப்பு வருது, எங்களுடைய வாக்குரிமையை வந்து பறிக்கிறாங்க, டீலிமிட்டேஷன் மூலமாக நம்முடைய தொகுதி வரைமுறைகள் வந்து குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பணம் உரிய நிதியை தரமாட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கண்டிச்சு ஏகப்பட்ட நிறைய பேசியிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
அதுல வந்து சில விஷயங்கள் சார் பத்தி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம்.
ஆமா.
சார் வந்து இப்போ எங்க வீட்டுக்கு படிவம் வந்துருச்சு, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், சென்னையில தான் இருக்கோம்.
ம்.
ஆனால் ஊருக்கு படிவம் வந்த உடனே இந்த மாதிரி ஃபார்ம் வந்துருச்சுன்னு எங்கள் வீட்டுக்கு மூணு ஃபார்ம் கொடுத்துட்டாங்க.
ம். ஓகே.
கொடுத்து இந்தாங்க நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்களும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம்.
இதில் என்ன பிரச்சனை இருக்கு? ஃபார்ம் கொடுத்தாங்க. இது வரைக்கும் ஆறு புள்ளி ஆறு கோடியே அறுபது லட்சம் ஃபார்ம் கொடுத்துருக்கிறதாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு.
ம்.
அப்போ நீங்க வந்து குறுகிய காலத்துல இதெல்லாம் பண்ண முடியுமா கேட்டீங்கல்ல, ஒரே வாரத்துல ஆறு கோடி பேருக்கு ஃபார்ம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை ஃபில் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஆகும் ஒரு ஆளுக்கு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ண.
ம். மேபி அதை தப்பா ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட் கேன்சல் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. இப்ப நிறைய பேர் படிக்காதவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் எப்படி ஃபில் பண்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் தான்.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பாட்டிமா இருக்காங்க. அவங்களுடைய வயது வந்து அறுபத்தி ரெண்டு வயது.
ம்.
அவங்களுக்கு ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கிளர்க் இருக்கார்ல, அவங்கள்ட்ட போய் பேச உடனே அங்க மகளிர் சுய உதவி குழுக்கு சார்ந்த ஒரு பெண்கிட்ட அவங்க ஃபார்மை கொடுத்து அவங்க ஃபில் பண்ணி போட்டு வந்துட்டாங்க.
ம்.
படிக்காதவங்க இப்பன்னு இல்லை, இது வரைக்கும் பதினாலு எஸ்ஆர் நடந்திருக்கு. எஸ்ஐஆர் வந்து பதினாலு தடவை நடந்திருக்கு. பதினாலு தடவையும் படிக்காதவங்க இருந்தாங்க தானே.
ம்.
இப்ப விட அந்த பதினாலு தடவைக்கு முன்னாடி படிக்காதவங்க அதிகம் இல்ல, இப்ப படிச்சவங்க அதிகமாயிட்டாங்கல்ல. அப்ப இன்னும் இருபது ஆண்டு ஆனா ஆனாலும் படிக்காதவங்க இருக்க தான் போறாங்க. அதுக்காக நம்ம பண்ணாம இருக்க முடியுமா? அப்ப எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பாட்டியமா, அறுபத்தி ரெண்டு வயசு இருக்க பாட்டியமா எப்படி ஃபில் பண்ணி கொடுத்தாங்க?
ம்.
அவங்களால ஃபில் பண்ண முடியாதுதான், பக்கத்துல உள்ள ஃபில் பண்ணி கொடுத்தாங்கல்ல. இதுல என்ன ஆயிட போகுது?
ம்.
படிச்ச பையன் எவனா இருந்தாலும் தான் தம்பி ஃபில் பண்ணி கொடுனா அவன் ஃபில் பண்ணி தரமாட்டேன்னு சொல்றானா? இல்ல உங்ககிட்டயே வந்து யாராவது அம்மா என்னால முடியல கொஞ்சம் ஃபில் பண்ணி தாமனா நான் வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவோமா நாம? அப்ப இதெல்லாம் ஒரு வாதமே கிடையாது. படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? அப்ப இதுக்கு முன்னாடி பதினாலு நடந்துச்சுல, பதினாலு தடவை எப்படி நடந்துச்சு?
ம்.
இதே கருணாநிதி அவர்கள் சார் நடத்தணும்னு சொல்லி கோரிக்கை வச்சவர் தானே கருணாநிதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவங்களே நடத்தணும்னு சொல்லி தானே கருணாநிதி கோரிக்கை வச்சாரு. அன்னைக்கு நடத்தணும்னு சொன்ன திமுக இன்னைக்கு ஏன் வேணாம்னு சொல்றான்? ஏன்னா இன்னைக்கு இந்த ஸ்டாலின் தலைமையிலான அரசு நேரடியாக மக்களை சந்தித்து இவர்களால் வெல்லவே முடியாது. அப்போ போலி வாக்காளர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. தங்களுடைய போலி வாக்காளர்கள் பறி போயிடுமோன்னு இவங்க பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு நிதி தர மறுக்குதுன்னு அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்காங்க.
ம்.
மத்திய அரசு இப்ப நிதி தராது, தரவும் கூடாது. ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கினல்ல, என்ன பண்ணனு அது கணக்கட்டு முதல்ல.
ம்.
ஒண்ணு, எத்தனை மருத்துவமனைகள் கட்டணும்னு சொல்லு, இல்ல இத்தனை தொழிற்சாலைகளை நான் கொண்டு வந்தேன்னு சொல்லு, இவ்வளவு நலத்திட்டங்களை மக்களுக்காக செஞ்சிருக்கிறேன்னு சொல்லு. சொல்லிட்டு அப்புறமா காசு எழு தருவாங்க. அப்போ இது வரைக்கும் இந்திய வரலாற்றுல கிட்டத்தட்ட தமிழ்நாடு வரலாற்றுல ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு ஆளுகால ஆட்சியில மொத்த கடனே அஞ்சு லட்சம் கோடி தான்.
ம்.
இவனுங்க ஆட்சிக்கு வந்த நாலே ஆண்டுல ஆறு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கானுங்க.
ஆறு லட்சம்.
அப்ப ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய கடன் வெறும் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி. இவன் நாலே வருஷத்துல ஆறு லட்சம் கோடி வாங்கியிருக்க. எல்லா துறையிலும் நஷ்டத்துல இயங்குது டாஸ்மாக தவிர.
ம்.
எப்படியான்னு கேள்வி கேட்டா ஒருத்தனும் பதில் சொல்ல மாட்டான். அந்த ஆறு லட்சம் கோடிக்கு என்னடா பண்ண கணக்கு காட்டுறானா கணக்கு காட்ட மாட்டான். எத்தனை மெடிக்கல் காலேஜில் கட்டினாக்கா ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட நான் இதாக கட்டினேன்னு சொல்ல மாட்டான். என்னடா பண்ணா ஆயிரம் ரூபா கொடுத்தான், ஆயிரம் ரூபா கொடுத்தேன்.
ம். ம்.
அப்படியே ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட ஆறு லட்சம் கோடிக்கு கணக்கு டேலி ஆகலையே. எப்படி அரசு துறையில நஷ்டத்துல இயங்குது? வருமானம் எங்க இருந்து வருது? வர வருமானம் எங்க போகுது? இது வரைக்கும் எத்தனை தொழிற்சாலைகளை எங்க கொண்டு வந்திருக்கேன், முதலீடு கொண்டு வந்திருக்கேன், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு வெள்ளை வெள்ளை அறிக்கை காட்டுறான்னா ஒரு பைத்தியக்காரன் வெள்ளை பேப்பரை தூக்கி காட்டுறான். அப்ப அந்த லட்சணத்துல இருக்கானுங்க. இவனுக்கு எதுக்கு திரும்ப காசு? ஏன்னா இப்ப மத்திய அரசு காசு கொடுத்துச்சுன்னு அப்படின்னாக்க அந்த காசை எலெக்ஷனுக்காக பதுக்கிக்கலாம், எலெக்ஷனுக்காக பதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நிதி தரம் இருக்குதுன்னு இப்போ வந்து இந்த மாதிரி கிறுக்குத்தனமான ஒரு போராட்டம் வந்து இவங்க நடத்திருக்கானுங்க.
எலெக்ஷனுக்கு செலவு பண்ணிடுவாங்க.
நாங்க கேட்டா மத்திய அரசு எலெக்ஷன் முடிக்கிற வரைக்கும் காசு கொடுக்காத அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
முதல்ல இவன் வாங்கின அந்த ஆறு லட்சம் கோடி கடனுக்கு இவன் கணக்கு காட்ட சொல்லு. முதல்ல கணக்கு காட்டிட்டு அப்புறம் இந்த யோக்கியவானுங்க மத்திய அரசு கிட்ட நிதி கேட்கட்டும்.
உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி மதி.